ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். ராசிநாதன் சுக்கிரன் கிரகங்களாக இருக்கின்றார்கள். இதுவெல்லாம் இருக்கும். இப்போ வருவது உங்களுக்கு நற்பலன் தரக்கூடிய இருக்கின்றது. இரண்டு சொல்லக்கூடியது தனஸ்தானம், குருகாரகன் தனகாரகன் தனஸ்தானத்துக்கு வருகிறார். அப்படி பொருளாதார நிலையிலே உயரப் போகிறீர்கள். பேச்சு இனிமையாக இருக்க, வாக்கினிலே இனிமை வேண்டும் சொல்லக்கூடிய நிலை உங்களுக்கு தொடங்கும். குடும்பத்திலே சந்தோஷம் இருக்க போகிறது. நிறைய சம்பாதித்து அதை கொண்டு குடும்பத்தோடு சந்தோஷம் போது நல்லதை பேசப் போகிறீர்கள், அன்பாக இருக்க போகிறது. உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்பட போகிறது. திருமணம் என்று சொல்லக்கூடிய ஏற்பட்டு புத்திரப்பேறு என்று சொல்லக்கூடிய பலன் கிடைக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு புத்திரப்பேறு கிடைக்கும். இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுவது குடும்பஸ்தானம். அப்போது அந்த குடும்பம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதனால் குடும்பம் என்றது வர வேண்டும் என்று சொன்னால் முதலிலே திருமணம், பிறகு சந்தானம், இந்த புத்திர சந்தானம். அப்படிப்பட்ட நிலை தடையாகி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்போது புத்திர பேறு கிடைக்கும். பொருளும் செல்வமும் கிடைக்கப் போகிறது. அந்த செல்வத்திலே மக்கட் செல்வம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பேரும் கிடைக்கப் போகின்றது. குடும்பத்திலே சந்தோஷமும் இருக்க போகின்றது. இதை விட வேற என்ன வேணும்? அதனால் இந்த குரு பயிற்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு அற்புதமான பயிற்சியாக இருக்கிறது. முழுமையான நற்பலனை இந்த குரு பகவான் ஓராண்டு காலம் உங்களுக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றார். அப்படி தரும்போது அவரை நாம் மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் பொதுவாக ஒரு கூற்று, கஷ்டப்படும் போது கடவுளுடைய ஞாபகம் வரும், துன்பப்படும் போது அதற்கு தீர்வு இருக்கிறதா என்று ஆலயத்திற்கு செல்வோம், நாம் தனித்து விடப்படும் போது கைவிடப்படும் போது கடவுளே என்று சொல்வோம். இப்படிப்பட்ட நிலை இருக்கின்றது. அப்படி சென்று நாம் அவரை கேட்டு பெறலாம். அவர் நமக்கு அப்பந்தான், அன்னைதான். நன்றாக இருக்கும் போதும் கூட அவருடைய நினைவில இருந்தால் அவருக்கு போய் நன்றி சொன்னால், யாரெல்லாம் நன்றாக இல்லையோ அவர்களுக்கு உதவி செய்தால் அந்த குரு இன்னமும் பலனை தருவார். அப்படியாக இந்த குரு பயிற்சியிலே உங்களுக்கான பரிகாரம் என்று சொன்னால், குருவை பொன்னவன் என்று சொல்லுவோம், தனவான் என்று சொல்லுவோம். அப்போது தங்கத்தை தானமாக கொடுக்க வேண்டும். இதை உங்களால் செய்ய முடியும். ஏனென்றால் அவ்வளவு பொருள் உங்களுக்கு வந்து சேரப்போகின்றது. அந்த தங்கத்தை தானமாக கொடுக்கும்போது ஒன்று நூறாக திரும்ப வரும். நேரடியாக அப்படியே வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வேறு பலவிதமான தேவையாக அது உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. அப்படியாக ரிஷபராசி அன்பர்கள் இந்த குரு பயிற்சியிலே செய்ய வேண்டிய பரிகாரம் ஸ்வர்ண தானம், தங்கத்தை தானமாக செய்ய வேண்டும். தானம் செய்ய முடியவில்லை, அந்த அளவிற்கு என்னால் இயலவில்லை என்று சொன்னால் என்ன செய்யலாம் என்று சொன்னால், உங்களுடைய ஆபரணங்கள் தங்கத்தை குடும்ப நபர்களுக்கு தரலாம். ஒரு பெண் திருமணமாகி செல்லும் போது புகுந்த வீட்டிலே மாமியார் ஒரு நகையை கொடுப்பார், பரம்பரை நகை, என்னுடைய மாமியார் எனக்கு கொடுத்தால் நான் உனக்கு தருகிறேன் என்று இப்படி செய்யலாம். சகோதரர்களுக்கு கொடுக்கலாம், பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இப்படி.